வணக்கம் நண்பா. வேகமாக மாறிக்கொண்டிருக்கும் இவ்வுலகில் தினம் தினம் நம்மை சுற்றி பல புதுமைகளும் ஆச்சரியங்களும் தோன்றிய வண்ணமேயுள்ளன. பல புதிய தொழில்நுட்பங்கள், கண்டுபிடிப்புகள், கேளிக்கைகள் என ஒரு நாளின் இருபத்தி நான்கு மணி நேரத்தை கொடுத்தாலும் நம்மால் முழுமையாக அனுபவிக்க முடியாத அளவுக்கு நமது உலகம் மாறிவிட்டது. இந்த அசுர வளர்ச்சியினாலும் மாற்றத்தாலும் நாம் இழந்த மிக முக்கிய ஒன்று நமது கவனம். வாழ்வில் நாம் செய்து முடிக்க வேண்டிய வேலைகள், அடைய வேண்டிய இலக்குகள் என ஆயிரம் பொறுப்புகள் நம் தலை மீது இருந்தும் நமது முழு நாளையும் கொடுத்து வேலை செய்தாலும் அவற்றை செய்து முடிக்க முடியாது என்ற நிலையில் நாம் இருந்தும் அவ்வேலைகளை ஆரம்பித்து சில மணி நேரம் தொடர்ச்சியாக செய்து முடிப்பதே இன்று நமக்கு பெரும் சுமையாக மாறிவிட்டது. அந்த அளவுக்கு நமது மூளையின் கவனம் பலவீனமாக மாறிவிட்டது. அக்கவனத்தை கட்டுப்படுத்தி நமது காரியங்களை செய்து முடிக்க நாம் என்னதான் கற்றுக்கொண்டாலும் பயிற்சி செய்தாலும் அதில் நாம் வெற்றி பெறுவது கடினமாகவே இருக்கிறது. எனில் இதற்கான தீர்வுதான் என்ன? இன்றைய தொழில்நுட்ப உலகில் ஒரு மனிதனால் தனது கவனத்தை கட்டுப்படுத்தவே முடியாதா? நிச்சயம் முடியும் நண்பா. உனது மூளை உன்னை மீறி கவனயீனமாக இயங்குகிறது என்றால் அப்படி இயங்குவதற்கான சுதந்திரத்தையும் நேரத்தையும் அதற்கு நீ கொடுத்து விட்டாய் என்பதே பொருளாகும். இந்த வேலையை நான் செய்தேயாக வேண்டும், இல்லை என்றால் எனது வாழ்க்கையே முடிந்துவிடும் என்பது போன்ற ஒரு கடுமையான அழுத்தத்தை அதற்கு நீ கொடுக்கவில்லை என்பதே பொருளாகும். உனது பாடசாலையிலோ கல்லூரியிலோ ஒரு புராஜெக்டின் கடைசி நாள் அன்று அதை எப்படியாவது செய்து முடிக்க வேண்டும் என்ற கடுமையான அழுத்தத்தின் கீழ் நீ வேலை செய்திருப்பாய். அந்த நேரத்தில் உனது மனம் அந்த புராஜெக்டை தவிர வேறு எதையாவது சிந்தித்ததா? வேறு பக்கம் தாவியதா? நிச்சயம் இருக்காது. ஏனெனில் அதை செய்யாவிட்டால் நீ அனுபவிக்க போகும் விளைவுகள் அந்த அளவுக்கு ஆபத்தானதாக இருந்திருக்கும். எனவே உனது மூளை முழுமையான சுய ஒழுக்கத்தோடு அதை செய்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சுய ஒழுக்கத்தை இன்று நீ உன்னிடம் கொண்டு வர விரும்பினால் அது போன்ற ஒரு நெருக்கடியான இலக்கை நீயே உனக்கு கொடுத்துக்கொள். இன்று நான் இந்த வேலையை செய்ய வேண்டும் என உனக்கு நீ ஒரு வேலையை கொடுத்து விட்டால் உனது தூக்கம், விளையாட்டு, பொழுதுபோக்குகள் என எதையும் பொருட்படுத்தாமல் அந்த வேலையை செய்து முடித்துவிட்டு தான் அடுத்த வேலை என்ற திடமான மனதோடு நீ அதை செய்ய தொடங்க வேண்டும். எனவே முதலில் இன்று நீ என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டும் என வரையறுத்துக்கொள். அது யதார்த்தத்தில் சாத்தியமானதாக, உன்னால் உண்மையிலேயே செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதன் பிறகு இதை முடித்துவிட்டு தான் மறுவேலை என்ற கடுமையான அழுத்தத்தை உனக்கு நீயே கொடுத்து கொண்டு அதை செய்ய தொடங்கு. நிச்சயம் உனது நூறு சதவிகித கவனத்தை அதில் கண்டு கொள்வாய்.